வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ தாராபுரம் ரோடு கொத்தக்கடை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பல்லடம் டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 3 ஏக்கர் 50 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸ் வருதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு. கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. எம்டி லேண்டு வாங்கி தென்னந்தோப்பு பண்ணால் இந்த லேண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ ep இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்கிறனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் பார்த்தீங்கன்னா 2 ஜூனுமே பாயறனால இந்த ஏரியா தண்ணி பிரச்சனை வராதுங்க. தனி கிணறு ஃப்ரீ ep இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கும் இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க.
கிழமேற்கு நீளம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கறிக்கோழி பண்ணை எல்லாமே போடுறதுனால இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி 3 ஏக்கர் 60 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 45 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.